ஸ்டாலின் அவர்கள் ஆணவத்தில் இருக்கின்றார்கள், அகங்காரத்தில் இருக்கின்றார்கள். என்ன ஆணவம்? காசு தூக்கி போட்டா ஓட்டு போடணும். அந்த ஆணவத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நீங்க யாரும் ஸ்டாலினுக்கு வரணுமா வேண்டாமா? வரணுமா வேண்டாமா? வரணும். அந்த பயம் வரணும். அந்த பயம் வந்தாதான் மருத்துவர் ஐயாவால் விரித்து வைக்கப்பட்டிருக்கின்ற வெற்றி வேட்பாளர், படித்தவர், பண்புள்ளவர், ஒரு விவசாயியின் மகன், மிக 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 நேர்மையானவர். இங்கோ இரு கரங்களை கூப்பி எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று நம்முடன் மேடையில் நின்று கொண்டிருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து தலைவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பாரத பிரதமராக பதவியேற்ற மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அருமை சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கும், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு OPS அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அமமுகவின் தலைவர் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு TTV Dinakaran அவர்களுக்கும், தமிழ் மாநில காங்கிரசின் தலைவர் மரியாதைக்குரிய திரு GK Vasan அவர்களுக்கும், இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவர்களுக்கும், புதிய நீதி கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய திரு AC Shanmugam அவர்களுக்கும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கும், திரு தேவநாதன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியின் நேரத்தில் தெரிவிக்கின்றேன். அது மட்டுமல்ல, நம் கூட்டணி கட்சியின் சார்பில் அத்துணை நிர்வாகிகள் கடந்த 20 நாட்களாக ஊர் ஊராக, தெரு தெருவாக, வீதி வீதியாக சென்று வாக்குகளை நமக்காக, மாம்பழத்திற்காக சேகரித்த அத்துணை தலைவர்கள், குறிப்பாக இந்த மேடையில் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய திரு GK மணி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு AG Sampath அவர்கள், மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பாலு அவர்கள், நம்முடைய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சிவகுமார் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் திரு VAT Kalivaradhan அவர்கள், OPS அணி மாவட்ட தலைவர் திரு செஞ்சி ஏழுமலை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், அமமுகவின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கணபதி அவர்கள், அமமுகவின் மாவட்ட செயலாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள். உன் பிள்ளைங்க படிச்சு வேலைக்கு போனா உனக்கு கார் வாங்கி கொடுப்பான், ஒரு வீடு வாங்கி கொடுப்பான், எல்லாம் பைக் வாங்கி கொடுத்து சுயமரியாதை வாழறதுக்கு ஒரு வழி இருக்கு. மாம்பழம் சின்னத்துல நீ ஓட்டு போட்டீங்கன்னா அது உண்மையா நடக்கும். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆணவத்தில் இருக்கின்றார்கள், அகங்காரத்தில் இருக்கின்றார்கள். என்ன ஆணவம்? காசு தூக்கி போட்டா ஓட்டு போடணும். அந்த ஆணவத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நீங்க யாரும் ஸ்டாலினுக்கு வரணுமா வேண்டாமா? வரணுமா வேண்டாமா? வரணும். அந்த பயம் வரணும். அந்த பயம் வந்தாதான் அடுத்த வாரமே இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும். அடுத்த வாரமே இந்த பகுதியில் அட்லீஸ்ட் ஒரு 10 கடையை மூடுவாங்க, படிப்படியாக கடை மூடுவாங்க. இல்ல சாரா கடை மூடுவாங்க, இல்ல அவுத்துட்ட மாதிரி ஆயிடும்.